அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் தனிப்படர் மிகுதி, kural எண் 1193. வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. காதலிப்பவர் காதலிக்கப்படுபவர் இருவருக்குமே தாம் வாழ்கிறோம் என்னும் இருமாப்பு இருக்கும். Both lover and the loved one will have the pride of living life. துடிப்பா, காதலர் காதலிக்கு மட்டுமே இருக்கும் தாம் வாழ்கிறோம் என்னும் கர்வம். காதலர் காதலிக்கு மட்டுமே இருக்கும் தாம் வாழ்கிறோம் என்னும் கர்வம். கவிப்பேரரசு உரை. பிரிந்து போயினும் என் தலைவர் வந்தே தீருவார். ஏனெனில் நான் காதலிக்கிற தலைவனால் காதலிக்கப்படுகிறவள். ஆதலால் ஏறி நிற்கிறது எனக்கு வாழ்வேன் என்னும் செருக்கு. ஒருதலை காதலை எதிர்த்து கூறக்கூடிய ஒரு kural. ஆண் மட்டும் பெண்ணை காதலித்துக் கொண்டிருந்தாலும் பெண் மட்டும் ஆணை காதலித்துக் கொண்டிருந்தாலும் திருமணத்துக்கு அப்புறம் கூட அல்லது காதலுக்கு அப்புறம் கூட அது ஒருதலை காதல் தாங்க. இருவருமே காதலை காட்ட வேண்டும், காதலிக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் காதலிக்க வேண்டும், ஒருவருக்கொருவர் அன்பு செலுத்த வேண்டும். அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் இருவருக்கும் என்ன செருக்கு இருக்குமா, என்ன ஒரு திமிர் இருக்குமா? நாங்க தாங்க உலகத்திலேயே வாழ்கிறோம், மற்றவங்க எல்லாம் யாருமே வாழவில்லை அப்படிங்கிற ஒரு செருக்கு இருக்குமா? அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்க, பூனை கண்ணை மூடிக்கிச்சுன்னா பூலோகம் இருண்டு போச்சுன்னு. அந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் காதல் பித்து முத்தி இருக்கிற சூழ்நிலையில் நம்ம மட்டும்தாங்க வாழ்கிறோம், மற்றவங்க எல்லாம் யாருமே வாழ்றதில்ல, மற்றவங்க எல்லாம் நம்ம கண்ணுக்கே தெரியறதில்ல, நம்ம அவங்க கண்ணுக்கு தெரியறதில்ல அப்படின்னு நினைப்பாங்க. உதாரணமா அந்த பூங்காக்கள்லாம் நீங்க சில நாள் போய் பாத்தீங்கன்னா, சேலத்திலே கூட குரும்பம்பட்டி என்ற ஒரு உயிரியல் பூங்கா இருக்கு. அந்த மாதிரி பூங்காக்களுக்கு போனாலும் சரி, கடற்கரைக்கு போனாலும் சரி, வேறு சில இடங்களுக்கு போனாலும் சரி, காதலன் காதலை வந்து தனித்தனியா மறந்திருப்பார்கள், பேசிட்டு இருப்பாங்க. அவர்களை சுற்றி என்ன நடக்குதுங்கிறது ஒரு அந்த ஒரு பிரங்கை என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு உணர்வே இல்லாம அவங்க இருப்பாங்க. அப்படி இருக்கிறவங்க தான் அப்படி நினைப்பாங்க, நம்ம மட்டும்தான் வாழ்கிறோம் அப்படின்னு செருக்கா நினைப்பாங்க, மற்றவங்க எல்லாம் வாழ்றதில்ல அப்படின்னு நினைப்பாங்க. இதுக்கு ஒரு பாட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு தேடி பார்த்தேன். காலம் என்னும் தேனாற்றில் நாம் இரண்டு ஓடங்கள், வாழ்ந்து காட்டும் நம் வாழ்க்கை வையகத்தின் பாடங்கள், உள்ளங்கைகளால் உன்னை மூடுவேன், உன்னை காக்கவே மண்ணில் வாழுவேன், வாழும் காலம் யாவும் மடியில் சாய்ந்தால் போதும், தோள்களில் தூங்கும் பாரிஜாதம், இனி வரும் காலம் மாறலாம், நம் காதல் மாறுமா, தடைகள் தோன்றும் போதும் தலைவன் பாதம் போதும், இனி வரும் காலம் மாறலாம் நம் காதல் மாறுமா என்று வாழ்க்கை என்ற திரைப்படத்தில் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல். சிவாஜி கணேசன் அம்பிகாவும் நடிச்சிட்டு இருப்பாங்க. சிவாஜியினுடைய நடிப்பு ரொம்ப சிறப்பா இருக்கும். இந்த பாட்டு முழுவதுமே அம்பிகாவுடைய நடனமும் நல்லா இருக்கும். அவங்க ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வாழ்ந்து காட்டுறோம்ல, காதலன் காதலியாக அல்லது கணவன் மனைவியாக, நம்ம வாழும் வாழ்க்கை தான் இந்த உலகத்துக்கே பாடமா இருக்குது, நம்ம வாழப்போற வாழ்க்கை தான் உலகத்துக்கே பாடமா இருக்க போகுது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு மற்றவங்களை பற்றி எந்த உணர்வும் இல்லை, தாங்கள் தான் மிகச்சிறந்த காதலர் என்ற செருக்கும் அவர்களுக்கு இருக்குது அப்படிங்கறது தான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்றத வைரமுத்து இந்த பாடல்ல சொல்றார். வீழுனர் வீழப்படுவார்க்கு அமையுமே வாழுணம் என்னும் செருக்கு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா, விழி அகாடமி, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், 24 ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.